போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். தாயினும் இறங்கி நந்தமை வந்து அண்டருள் தூயவன் சரணமே சுமக்க எந்தலை வாய்துதி செய்ய கரமள தூய்த்தொழ நேயமோடு அனுதினம் நினைக நெஞ்சமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே மௌன நிலையை உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசியை அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நற்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 3ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 19 வியாழக்கிழமை, முதலாம் தேய்பிறை இன்று காலை 7 மணி வரை, இரண்டாம் தேய்பிறை நாளை காலை 4 மணி வரை. உத்தரட்டாதி விண்மீன் நண்பகல் 11:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 863வது திருக்குறள். அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. புரட்டாசி திங்கள் மகடோ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. கங்கை நீர் சடைமேலே கதமிகக் கதிரில வனமின் கொங்கையால் ஒரு பாகம் அருவிய கொல்லை வெள்ளேற்றன் சங்கையாய் திரியாமே தன்னடியாட்கருள் செய்து அங்கையால் அனலேந்தும் அடிகளுக்கிடம் அரசிலியே. வியாழக்கிழமை திரு இரும்புடையாம் ஆலங்குடி இரண்டாம் திருமுறை. அன்பாலடி கொய்தழுவீரறியீரே மின்போல் மருங்குன் மடவாலொடுமேவி இன்பாயிரும்பூளை இடம் கொண்ட ஈசன் பொன்போற்சடையில் புனல் வைத்த பொருளே. காரைக்குடி சிவன் செயல் சுவாமிகள், வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூராம் வைத்தீஸ்வரன் கோயில், திருக்குவளையாம் திருக்கோளிலி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய நாளி வடிவ பூரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. வெந்திரைப் பறவை விடமுண்டதோர் கண்டனைக் கலந்தார் தமக்கண்பனை கொண்டளம்பொழிற்கோளிலி மேவிய அண்டனைத் தொழுவார்கழல் இலையே. திருவாட்போக்கி முரசு வடிவு உத்தரட்டாதி ஐந்தாம் திருமுறை. வந்திவ்வாறு வளைத்து எழுதுதுவர் உந்தியோடி நரகத்திடாமுனம் அந்தியின் ஒளி தாங்கும் வாட்பொக்கியார் சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவைமூவினமியின் தொற்றியதிதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்புணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 23. தோன்றா துணையே புனையே பவதுள் கடற்கின் பொன்றோர்க்கும் இறங்கும் அருட்பெரும் போதமே இங்கு இன்றார் மனையாதிய மோகமெல்லாம் விடுத்து உள் சான்றா முனையே வினையே நினி சார என்னே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தஞ்சம் என அடைந்தவர் தம் வினை நீங்க அருள்நோக்கால் தடுத்தாட்கொண்டாய் நஞ்சமுதாய் உண்டவிரான் மிக வந்து கேட்கின்ற திருமுறைகள் நாளும் மோதி வஞ்சமனம் தனையடக்கிப் பணி செய்து வளம் வந்து வழிபாட்டின்கண் நெஞ்சம் நிலை பெற வேண்டி சாந்தலிங்க நினது அருளை நாடுகின்றேன் என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவு நுயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகியவற்றில் உயர்ந்து விளங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனம் மொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் ராஜேஸ்வரி, அருள்மொழியின் அண்ணன் மகள், தனலட்சுமியின் மாமா வேல்முருகன், யுவஸ்ரீயின் ஆசிரியர் ராஜ்குமார், கிருஷ்ணவேணியின் தோழி மரகதம், கோமதியின் அம்மா மைதிலி, ராஜன், மௌனியாவின் மாமன் மகன் ஹரீஷ், வணிகவியல் அற்புத மகாவின் மாமா அனீசு, விஜய் பிரகாஷ், புவனேஸ்வரியின் மாமன் மகன், தீபிகாவின் தங்கை சவிதா, மணிகண்டன் ஆகியோரும் இன்று மணநாள் காணும் கணிப்பொறித்துறை காயத்ரியின் அண்ணன் அண்ணி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த வளங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிரபாநெறி நன்மேலை சிதம்பரம் மைத்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தால் கும்பிடும் மெய்த்தொண்டர் நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவநிதிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து சிறப்பிக்கவும், இன்று அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் திரு மணிமுத்தாறு பெருவிழா சேலத்தில் நடைபெறுகிறது. அதிலும் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.